அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா, ஏழாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். இன்று நாம் காண இருப்பது L C M and H C F day twenty five. நம்ம பேசிக்ல இருந்து போயிட்டு இருக்கோம். T N P S C L C M and H C F எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் ரொம்ப எளிமையா, ஷார்ட்கட்டா, ஈஸியா போட்டுடலாம். அந்த மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை பார்க்கலனா மறக்காம பார்த்துட்டு வந்துங்க. இதுக்கப்புறம் போடுற வீடியோவும் மறக்காம பாருங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. நம்ம வீடியோவை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கணக்கு ஆறு ஒன்பது இருபத்தி ஒன்னு எல்சிஎம் காண்க. எல்சிஎம் காண்கனா ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் டா மாதிரி போட்டுக்கோங்க. அதுல அவங்க கொடுத்திருக்க நம்பரை போட்டுக்கோங்க. Six nine twenty one. இந்த மூணுத்துக்கும் பொதுவாக எதனா வாய்ப்பாடு இருக்கா பாருங்க. இது மூணுத்துக்கும் பொதுவாக என்ன வாய்ப்பாடு இருக்கு? தேர்ட் டேபிள்ல போடலாம். எத்தனை மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ இந்த மூணு நம்பருக்கும் காமனா ஏதாவது வாய்ப்பாடு இருக்கா பாருங்க. கிடையாது. அப்போ அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ரெண்டு நம்பருக்காவது பொதுவா வாய்ப்பாடு இருக்கா பாருங்க. கிடையாது. அப்போ இந்த நம்பர் மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழு, மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழு பெருக்கிட்டா அதுதான் எல்சிஎம். வாங்க பெருக்கலாம். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மூணு இன்ட்டு ஏழு இருபத்தி ஒன்று, ஆறு இன்ட்டு இருபத்தி ஒன்று, ஆறு ஒன்று ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. எல்சிஎம் நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்த கணக்கு ஹெச்சிஎஃப் எப்படி கண்டுபிடிக்கிறது, எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கிறது வாங்க பார்க்கலாம். முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாம். டா மாதிரி போட்டுக்கலாம். அதில் அவங்க கொடுத்துருக்க நம்பரை போட்டுக்கலாம். Five fifteen forty five. இது மூணுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு இருந்தா அதுதான் ஹெச்சிஎஃப். குறைந்தபட்சம்லாம் ஹெச்சிஎஃப்ல கிடையாது. மூணுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு என்ன? ஐந்து. ஓர் ஐந்து ஐந்து, மூவஞ்சு பாஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இந்த மூணுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு இருக்கா? இல்ல. அப்போ ஹெச்சிஎஃப் ஐந்து. ஹெச்சிஎஃப் ஐந்து.
L C M இந்த பக்கம் கண்டுபிடிக்கலாம். எல்சிஎம்முக்கும் டா மாதிரி போட்டுக்கலாம். அவங்க கொடுத்திருக்க number five, fifteen, forty five. இது மூணுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு என்ன? Five. One five are five, three five are fifteen, nine five are forty five. இது மூணுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு இருக்கா? இல்லை. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ரெண்டுக்காவது பொதுவான வாய்ப்பாடு இருக்கா? இருக்கு. மூணு ஒன்பது. இதை
எல்சிஎம்ல குறைஞ்சபட்சம் பார்க்கலாம்.
எல்சிஎம்ல குறைந்த பக்கம் பார்க்கலாம். ஹெச்சிஎஃப்ல அட்லீஸ்ட் அதெல்லாம் கிடையாது. மூணு ஒன்பது. இதற்கு பொதுவான வாய்ப்பாடு மூன்றாம் வாய்ப்பாடு. ஒன்று அப்படியே போட்டுக்கலாம். ஒரு மூணு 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 ஒன்பது. அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு மூணு, பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தி ஐந்து. எல்சிஎம் நாற்பத்தி ஐந்து. எல்சிஎம் ஐந்து, சாரி ஹெச்சிஎஃப் ஐந்து, எல்சிஎம் நாற்பத்தி ஐந்து. அடுத்த கணக்கு பாருங்க. இந்த கணக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கணக்கு, குழப்பம் தரக்கூடிய கணக்கு. ஆனா ஆன்சர் ரொம்ப easy. Two cube into three square into five into eleven. அடுத்த line two power four into three power four into five square into seven. அடுத்த line two power five into three cube into five cube into seven square into eleven. Two power five into three power four into five cube into seven square into eleven. L C M Khan. எல்சிஎம்னா ஒன்றும் இல்லைங்க, எந்த நம்பருடைய அடுக்கு ரொம்ப பெருசா இருக்கோ அந்த நம்பர் தான் எல்சிஎம். இங்க பாருங்க, எந்த நம்பருடைய அடுக்கு ரொம்ப பெருசா இருக்கு? Two power five. வேற எங்கேயா இருக்கா? அதே டூ பவர் ஃபைவ் தான் இருக்கு. டூ பவர் ஃபைவ் இன்ட்டு அடுத்து வேற எந்த நம்பருடைய அடுக்கு ரொம்ப பெருசா இருக்குன்னு பார்க்கலாம். த்ரீ பவர் ஃபோர் வேற எங்கேயாச்சும் இருக்கா? அதே த்ரீ பவர் ஃபோர். இங்க நமக்கு கன்ஃபியூஷன் வரும், த்ரீ பவர் ஃபோர் போடலாமா இல்ல டூ பவர் ஃபோர் போடலாமா? நம்ம ஆல்ரெடி டூ பவர் ஃபைவ் போட்டாச்சு, அதோட சின்னது தான் டூ பவர் ஃபோர். அதனால நம்ம த்ரீ பவர் ஃபோரே போட்டுக்கலாம்.
இன்ட்டு இதே மாதிரி தான் மற்ற எல்லாமே. அடுத்து எந்த நம்பரோட அடுக்கு பெருசா இருக்கு? Five cube. வேற எங்கேயாச்சும் இருக்கா? Five cube into seven square into eleven. ஆன்சரே இதுதாங்க. இதுதான் L C M. அடுத்த கணக்கு two square into three square into four square into five square. அடுத்த line seven square into four square into five square into twelve square. L C M Khan கேட்குறாங்க. இங்க பாருங்க, அடுக்குகள் எல்லாம் சமமா இருக்கு. அப்போ அடிமானம் சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பருக்கு கொண்டு வந்தா அதுதான் L C M. Answer. சின்ன நம்பர் என்ன? Two square into three square into four square into five square into seven square into twelve square. இதுதான் L C M. T N P S C ஏற்கனவே கேட்ட கேள்விகள் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கணக்கு பாருங்க. Fourteen A square twelve A B square seven C square B. L C M என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல அங்கே கொடுத்துருக்கிற நம்பருக்கு L C M எடுத்துக்கலாம். Fourteen comma twelve comma seven. இப்போ இந்த மூணுத்துக்கும் காமனாக ஏதாவது வாய்ப்பாடு இருக்கா? கிடையாது. பொதுவாக குறைந்தபட்சம் இரண்டுக்காவது பொதுவான வாய்ப்பாடு இருக்கா? இருக்கு. செகண்ட் டேபிள் எடுத்துக்கலாம். Seven two are fourteen, six two are twelve, seven அப்படியே போட்டுக்கலாம். இங்க மூணுக்காச்சும் பொதுவாக வாய்ப்பாடு இருக்கா? இல்லை. ரெண்டுக்காவது பொதுவாக வாய்ப்பாடு இருக்கா? இருக்கு. ஏழு, ஓர் ஏழு ஏழு ஆறு, ஓர் ஏழு ஏழு, அவ்வளோதான். இப்போ two into seven into six, two into seven into six, two into seven எவ்வளவு? Fourteen into six. Fourteen into six எவ்வளவு? Eighty four. எல்சிஎம்னாலே எந்த நம்பருடைய அடுக்கு பெருசா இருக்கோ அதுதான் நம்ம பார்க்கணும். ஏ ஸ்கொயர், ஏ பெருசா ஏ ஸ்கொயர் பெருசா? ஏ ஸ்கொயர் தான் பெருசு. அப்போ ஏ ஸ்கொயர் பி பெருசா பி ஸ்கொயர் பெருசா? பி ஸ்கொயர் சி ஸ்கொயர். இதுதாங்க L C M.
இதுதான் L C M. Eighty four A square B square C square. Fourteen into six. நான் ஏன் பெருக்காம சீக்கிரமாக போட்டேன்னா, நான் Cute talentz Z அப்படின்ற சேனல் பிளேலிஸ்டில் TNPSC maths அது உள்ளே போனீங்கன்னா வாய்ப்பாடு நான் டூ டு டுவெண்ட்டி டேபிள் தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் டாப் டு பாட்டம், டாப் ஒன்ல இருந்து பாட்டம் டுவெண்ட்டி வரைக்கும் சொல்லியிருப்பேன். அதனால தான் பார்க்காம சொல்லியிருப்பேன். அதனால தான் நான் கணக்கை ஸ்பீடாக போடுறேன். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கணக்கு எல்சிஎம் ஈக்குவல் டு, சாரி அவங்க எல்சிஎம் தான் கேட்குறாங்க. Two by five comma four by six comma seven by three L C M என்ன? இது கணக்கு. நம்மளுக்கு எல்சிஎம் என்ன? நம்ம ஏற்கனவே ஃபார்முலா பார்த்துருப்போம். எல்சிஎம் பை ஹெச்சிஎஃப், அதான் ஃபார்முலா. மேலே இருக்கிறது எல்சிஎம், கீழே இருக்கிறது H C F. L C M by H C F. எல்சிஎம்னா என்ன? Two four seven. ஹெச்சிஎஃப்ல என்ன? Five six three. இதான் மேலே இருக்கிறதுக்கு எல்சிஎம் எடுக்கணும், கீழே இருக்கிறதுக்கு ஹெச்சிஎஃப் எடுக்கணும். வாங்க நம்ம எல்சிஎம் எடுக்கலாம். டூ ஃபோர் த்ரீ. இது மூணுத்துக்கும் காமனாக வாய்ப்பாடு இருக்கா? சாரி டூ ஃபோர் செவன். இது மூணுத்துக்கும் காமனாக வாய்ப்பாடு இருக்கா? கிடையாது. அட்லீஸ்ட் ரெண்டுத்துக்காவது பொதுவாக வாய்ப்பாடு இருக்கா? இருக்கு. Second table one two are two, two two are four, seven அப்படியே போட்டுக்கலாம். Two two are four, four seven are eight, sorry twenty eight. Four seven are twenty eight. L C M twenty eight. H C F இப்போ ஹெச்சிஎஃப் எடுக்கலாம். ஹெச்சிஎஃப் ஃபைவ் சிக்ஸ் த்ரீ. இது மூணுத்துக்கும் காமனாக வாய்ப்பாடு இருக்கா? கிடையாது. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பாடு மட்டும் இருக்கு, ஒன்றாவது வாய்ப்பாடு. அப்போ ஹெச்சிஎஃப் ஒன்று, எல்சிஎம் பை ஹெச்சிஎஃப் இருபத்தி எட்டு பை ஒன்று. இதுதான் ஆன்சர். நன்றி, வணக்கம்.